ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டினுடைய அந்த பிரதான வாயிலாக இருப்பது நம்மளுடைய வீட்டு நிலைவாசல் தான். அந்த நிலைவாசலில் தான் நம் வீட்டு குலதெய்வம் குடிகொண்டிருக்கும் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள ஒன்று. அப்படி சிறப்புமிக்க இந்த நிலைவாசலில் இந்த சின்ன சின்ன தவறுகள் நடப்பதாலும் நம் வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாசம் குறைந்து தரித்திரம் தாண்டவமாடும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன என்ன அந்த தவறுகள் நம்ம எப்படி செய்யாமல் இருப்பது, நிலைவாசற்படியை நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கணும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இவைகள் அனைத்தையுமே நீங்கள் முறைப்படி கடைபிடித்தால் மட்டும்தான் உங்கள் வீட்டிற்குள்ள எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களுமே நுழையாது. வீட்டிற்கு வாசலில் அந்த குலதெய்வமானது எப்பொழுதுமே நம்மளுக்கு காவல் தெய்வமாக நின்று கொண்டே இருக்கும். ஏன்னா குலதெய்வம் அருள் நம்மகிட்ட இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு பயனுமே இல்லாமல் போயிடும். ஏன்னா மற்ற தெய்வங்களை நம்ம நாடி செல்லும் பொழுது அந்த பலன் கிடைக்கும். ஆனால் குலதெய்வத்திற்கு மட்டும்தான் எப்பொழுதுமே நம்மளை காக்குகின்ற அந்த அருளானது இருந்து கொண்டே இருக்கும். அதனால் இந்த தவறுகளை செய்யாமல் பார்த்து கொள்வது மிகவும் நல்லது. ஒரு வீட்டின் நிலைவாசல் என்பது அந்த வீட்டில் குலதெய்வம் முதல் தேவதைகள் வரை பார்த்தீங்கன்னா வாசம் செய்யும் ஒரு இடமாக இருக்கும். மகாலட்சுமி தாயார் நம் வீட்டில் வந்து வாசம் செய்வதற்கு அனுமதியை அந்த குலதெய்வம் பார்த்தீங்கன்னா தேவதையும் தான் தர வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இப்படியான நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன தவறுகள் நடப்பது வீட்டில் நமக்கு தரித்திரத்தை நிறைந்து கொடுப்பதற்கு ஒரு நாமளே வழிவகுக்கின்ற ஒரு செயலாக கருதப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா உடலுக்கு முகம், அதாவது ஒருத்தனுடைய முகத்தை வைத்து அந்த பாவனையை வைத்து தான் அவனுடைய தோற்றம், அவன் எப்பேற்பட்டவன் அப்படிங்கிறத கணிக்க முடியும். அதே போல தான் ஒரு வீட்டிற்கு அந்த நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. நம்முடைய முகத்தோற்றத்தை வைத்து நம்ம பற்றி நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வசியம் செய்யக்கூடிய ஒரு இடமாக இருப்பது தான் முகம். அதுபோல தான் ஒரு வீட்டின் முகப்பு தோற்றத்தை வைத்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம கவனித்து விடலாம். ஆகையால் தான் நிலைவாசலை எப்பொழுதுமே நம்ம சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மங்களகரமாக இருக்கும் பொழுதுதான் நிலைவாசலுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள் நம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கின்றனர். முதல்ல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், நிலைவாசலில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களில் நம்ம கதவுகள் வைத்திருப்போம். அதாவது வீட்டு வாசலை தவிர உள்ளே நிறைய ரூம் இருந்தாலுமே அங்கேயும் நம்ம கதவுகள் வைத்திருப்போம். உள்ளே எத்தனை ரூமில் நம்ம கதவு வைத்தாலுமே அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம வீட்டிற்கு நுழைவாயிலாக இருக்கின்ற அந்த வாசல் கதவு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே மற்ற கதவுகளை விட பெரிதாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் வேலைப்பாடுகள் அதிகமானதாகவும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நிலைவாசலை ராஜவாசல் என்றும் சொல்வார்கள். அப்படியான வாசல் மற்ற வாசலை விட ஒரு படி அதிக முக்கியத்துடன் இதான் இருக்க வேண்டும். அதே போல் சில வீடுகளில் வாசல் கதவை திறக்கும் போதே அது சத்தம் கேட்கும். அது மட்டுமின்றி தாழ்பாலை ஆட்டுவது போன்ற எல்லாமே தவறான செயல்களில் குழந்தைகள் ஈடுபடுவாங்க. பெரியவர்களாக ஆக ஆக பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாஸ்திர சம்பிரதாயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிக் கொடுக்கும் பொழுது அவர்களும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாங்க. நம்ம சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்காம விட்டுரும் பொழுது தான் அவர்கள் வளர்ந்துமே எந்த ஒரு அதாவது இந்த ஆன்மீகம் சார்ந்த நம்பிக்கைகள் எதுவுமே இல்லாமல் அவங்க பாட்டுக்கு இதை மூட நம்பிக்கைன்னு கழிச்சிட்டு போயிருந்தாங்க. இது மூட நம்பிக்கை அப்படிங்கிறது கிடையாது. நம்ம நம்பிக்கையோடு செய்கின்ற எல்லா விதமான ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் நம்ம நம்பிக்கையோட முழு மனதோடு நம்ம செய்யும் பொழுது அதில் கட்டாயம் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். மூட நம்பிக்கை அப்படின்னு ஒரே பேச்சில் முடிச்சிட்டா அதில் எந்த ஒரு பலனுமே கிடையாது. இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். அது தொடர்ந்து இருக்குது, நம்ம முயற்சி செய்யணும், கட்டாயம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம செய்யும் பொழுது தான் அதில் நமக்கான அந்த பலனுமே கிடைக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் உயர்ந்த இடத்திற்கு செல்கிறாங்க. எல்லா பரிகாரத்திலையும் அவர்கள் செய்யும் பொழுது ஒருவருக்கு பலன் கிடைக்கும். இப்போ வாழ்க்கை முறையிலே ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டப்பந்தயத்தில் போடுறாங்கன்னா ஓடுறாங்கன்னா நாலு பேர் ஓடுறாங்கன்னா ஒருத்தன் மட்டும் நல்லா ஓடுவான். அதற்கு காரணம் என்ன? அவனுக்கு மட்டும் கடவுள் அற்புத சக்தியை கொடுத்துருக்காரா? அதெல்லாம் கிடையாது. அவன் அந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி அவ்வளோ ஈடுபாடோடு செய்யும் பொழுது அவன் வெற்றி பெற்று விட்டான். அப்போ தோற்றவர்கள், அதாவது தோற்றவர்கள்னு இல்லை, அந்த பயிற்சி மாதிரி திரும்ப அவங்க இன்னும் ட்ரைனிங் எடுத்து பண்ணும்போது அவர்களும் முன்னுக்கு வரத்தான் செய்வாங்க. அதே போல தான் இப்போ ஒருத்தங்களுக்கு ஆன்மீகத்தில் பலன் கிடைக்குதுன்னா அவங்க அந்த முழு ஈடுபாடோடு செய்வாங்க. இன்னொருத்தங்களுக்கு கிடைக்கலன்னா அவங்க ஏனோ தானோன்னு ஒரு நம்பிக்கை இல்லாத பாத்திரமாக செய்யும் பொழுது அவர்களுக்கு அந்த பலனானது கிடைக்கிறது கிடையாது. இதுதான் டிஃப்ரெண்ட்டே தவிர இது ஒன்றும் கிடையாது, நமக்கு மட்டும் நடக்க முடியாது அப்படிலாம் கிடையாது. அந்த முயற்சியை நம்ம ஒரு தடவை நம்ம சரியாக பண்ணலைன்னா மறுபடியும் பண்ணும் பொழுது தான் அதற்கான வெற்றியானது கிடைக்கும். அதையும் நம்ம ஞாபகம் வைத்துக்கொள்ளணும். சரி, இந்த தாப்பால் நம்ம ஆட்டுறது இந்த சத்தங்கள் நிலைவாசலில் கேட்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள தெய்வங்களுக்கு இது ஆகாது என்று கூறப்படுகிறது. வீட்டில் சண்டை வரும், இப்படி நம்மளுடைய முன்னோர்களே சொல்லி வைத்திருப்பார்கள், தாப்பால கிழக்காதீங்க, வீட்டில் சண்டை வரும் அப்படின்னு. இதற்கு பின்னாடி உள்ளது அங்கே உள்ள அந்த நேர்மறை ஆற்றல்கள்லாம் நம்ம ஆட்டும் பொழுது அது எதிர்வினையாக மாறிவிடும். அதற்காகத்தான். அடுத்ததாக நம் வீட்டின் நிலைவாசல் நேராக மரங்களோ மின்சார கம்பிகளோ இரும்பு கம்பிகள் போன்றவை இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம வீட்டு நிலவாசற்படியை மறைச்சு கொண்டு இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிற்கு வரும் அந்த நல்ல ஆற்றல்கள் பூராமே அது ஈர்த்து கொள்ளும். அதற்காகத்தான் மரங்கள் பெரியதாக வீட்டிற்கு முன்னாடி வளர்க்கக்கூடாது. நம்ம கொல்லப்புறத்தில் இப்படி சைடில், அதாவது இப்போ கோயில்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிலவா, அதாவது வாசப்படியிலேருந்து பெரிய ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கிற கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மரங்கள் வளர்த்துருந்தாலுமே இருபுறங்கள் அந்த பாதைக்கு நடுவில் இருபுறங்களுமே வளர்த்துருப்பாங்க. அப்படித்தான் இருக்கணும். அதற்கு முன்னாடி நேராக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ப்பது அப்படிங்கிறது நமக்கு வருகின்ற அந்த ஆற்றல் பூராமே, அந்த நல்ல ஆற்றல்கள் எல்லாமே அது ஈர்த்து கொள்ளும் வகையில் இருக்கும். அதற்காகத்தான் சொல்வது. அதே போல் இந்த நிலைவாசல் எப்பொழுதுமே நம்மளுடைய வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, அது எப்பொழுதுமே மஞ்சள் குங்குமம் வைத்திருக்க அந்த ஒரு காட்சியிலே இருக்கணும். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாசலில் இருபுறமும் பூ வைத்து ஊதுபத்தி காட்டி நம்ம வணங்க வேண்டும். இது குடும்பத்தை நல்ல சுபிட்சமாக வைத்திருக்க நாம் செய்யும் முதல் ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது. நிலைவாசலில் நம்ம மாவிலை தோரணங்களும் இவ்வாறு மஞ்சள் குங்குமமும் வைக்கும் பொழுது இது நமக்கு இன்னும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெட்ட சக்திகளையுமே உள்ளே வரவிடாது. அந்த நிலைவாசலில் குடிகொண்டிருக்கும் இறைவன்களுமே மகிழ்ச்சி அடைவார்கள். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே பூஜை செய்கிற மாதிரி நிலைவாசல்லையுமே பூஜை செய்யும் பொழுது தான் அங்கே உள்ள இறைவன்களுக்கு அது மகிழ்ச்சி அளிக்கும். அதே போல் நம்ம வீட்டு நிலைவாசல் கதவுல நம்ம சாமி படங்களை வைப்போம். அதாவது லக்ஷ்மி தேவி, விநாயகர், இப்படி சுவாமியோட உருவங்களை செதுக்கி அந்த கதவுல வைப்போம். இது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் இது வைக்கிறது பெருசு கிடையாது. அந்த கதவை நம்ம முறைப்படி பேணணும். சில பேர் பார்த்தீங்கன்னா கதவை எட்டி மிதிப்பது, கதவை ஆட்டுவது, கதவுல தேவையில்லாத ஒட்டுவது, இப்படி பல விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அந்த இடத்துல அந்த தெய்வத்திற்கு நம்ம மதிப்பு கொடுத்து நம்ம கதவை எப்போதுமே பார்த்தீங்கன்னா சாதாரணமாக திறக்கிறோம், அதே மாதிரி மெல்ல சாத்தணும். இப்படிங்கிற விஷயங்களை கடைபிடித்தால் மட்டும்தான் அந்த கதவிற்கு இறைவன்களுடைய அந்த படத்தை நம்ம பொறிக்கணும். இல்லை தேவையில்லாமல் விஷயங்களை சண்டை போடுவது அப்படி இப்படின்னு கதவை நம்ம எட்டி உதைக்கிறோம், இல்லை வேறு அவதூறான செயல்களில் ஈடுபடுறோம்னா அந்த இடத்துல உள்ள இறைவனுக்கு அது தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்தும். அப்போ நம்ம குடும்பத்திற்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம தவிர்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் இதெல்லாம் செய்ய மாட்டோம்னா வீட்டில் அந்த நிலைவாசல் கதவுல இறைவன்களுடைய அந்த உருவங்களை நம்ம செதுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு மயில் இப்படி சிம்பிளாக நம்ம பார்க்கும் பொழுதே நம்ம மனதிற்கு ஒரு அமைதி தரக்கூடிய விஷயங்களை நம்ம செதுக்கலாம். எது செய்தாலுமே முடிந்தளவு கதவை நம்ம ரொம்ப சத்தமாகவும் சாத்தக்கூடாது. மெதுவாக பூ போல் நம்ம எப்பயும் போல் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. சில பேருக்கு கதவு வைப்பது பார்த்தீங்கன்னா அந்த கதவு எப்பொழுதுமே நம்ம திறப்பது அப்படிங்கிறது வீட்டிற்கு உள்புறமாக திறக்கிற மாதிரி தான் இருக்கணும். வீட்டிற்கு வெளிப்புறம் போகிற மாதிரி நம்ம என்றைக்குமே அதை செய்யக்கூடாது. வீட்டிற்கு உள்புறமாக திறக்கிற மாதிரி தான் நம்ம கதவுகளை வைப்பது சிறப்பு. அதே போல் அந்த நம்ம வாசலில் அந்த மாவிலை தோரணம்லாம் கட்டுவோம்ல, அதற்கு அந்த கதவோட அந்த இரு பக்கம் இருக்கின்ற அந்த கட்டையில் நம்ம ஆணி அடிக்கக்கூடாது. ஒன்று சுவற்றில் அடிக்கணும், இல்லைன்னா ஆணியை அடிக்கக்கூடாது, வேறு ஏதாவது பயன்படுத்தணும். அந்த கட்டையில் நம்ம ஆணி எடுத்து வைக்கக்கூடாது. அடுத்து நிலைவாசல் கதவு வீட்டின் முகப்பு வாசலில் சுவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுவர்களில் விரிசல் அல்லது இல்லை சுண்ணாம்பு உதிர்ந்து போயிருந்தாலுமே முதலில் நம்ம அதை சரி செய்து விட வேண்டும். இப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ள அந்த சுபிட்சமானது இருக்காது என்று சொல்லப்படுகிறது. அதே போல் தான் நிலைவாசல் கதவு, நிலைவாசல் முன் இருக்கும் ஜன்னல், இரும்பு போன்றவற்றில் ஏதேனும் பழுது ஏற்பட்டாலுமே அதனும் நம்ம உடனே சரி செய்து விட வேண்டும். வாசற்படியில் நம்ம மின் விளக்குகள் போட்டு வைத்தாலுமே அது பழுதாகிவிட்டாலுமே உடனே அதை நம்ம சரி செய்து விடணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம வீட்டிற்குள்ளேயும் வீட்டினுடைய வாசலையும் நம்ம பேணி பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பல நன்மைகள் நடைபெறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. தேவையில்லாமல் வாசற்படியிலையும் நம்ம உட்காரக்கூடாது. எந்த ஒரு குப்பைகளையுமே வாசற்படியில் நம்ம வைத்து விடக்கூடாது. காலையில் எழுந்திருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா நம்ம வாசல் தெளித்து கோலம் போடுவோம்ல, அப்பொழுதே அந்த நிலைவாசல் அந்த படிக்கட்டையுமே நம்ம தண்ணி ஊற்றி கழுவும் பொழுது ஒரு நல்ல பழக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த இடத்துல அது ஒரு சுத்தத்தையும் ஏற்படுத்தும். வேறு எதுவுமே அந்த இடத்துல உள்ள எதிர்வினைகள் இருந்தாலுமே நம்ம சுத்தப்படுத்தும் போது அதுவுமே அழிந்து போய்விடும். மேற்கூறிய விஷயங்களில் ஏதாவது ஒரு தவறு செய்தீங்கன்னா அதை திருத்தி கொண்டு வாருங்கள். கதவு எப்பொழுதுமே நீங்கள் புது வீடு கட்டினாலுமே அந்த நிலைவாசல் கதவு மட்டும் கொஞ்சம் பெரிய கதவாக அமைங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது நமக்கு எந்த ஒரு எதிர்வினைகளையுமே உள்ளே அனுமதிக்காது. வீடும் என்றுமே சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது தான். வாரத்திற்கு இரண்டு முறை அந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அந்த நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து மாவிலை தோரணத்தையும் வார வாரம் மாற்றுங்க. நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான். அந்த வாசலில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கும் அந்த மகிழ்வானது ஏற்படும். வீட்டிற்குள்ளே நேர்மறையான ஆற்றல்கள் பெருகும். மேற்கூறிய விஷயங்களை கடைபிடித்து பாருங்கள். பலவாறான நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.